இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்துவது அரிது. அவர்களுடைய விரோதங்கள் கோட்டை தாழ்பாள்கள் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனமானது என்ன நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறது என்று சொல்லி நாம் கவனமாக கவனித்தாக வேண்டும். சகோதரர்களுக்கு இடையிலே ஏற்படுகிற கோபமானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. சகோதரர்கள் என்று சொல்லும் பொழுது உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோமே, அவர்களையும் இது குறிக்கிறதாக காணப்படுகிறது. இந்த சகோதரர்களுக்கு இடையிலே ஏற்படுகிற விரோதமானது, கோபமானது, பிரச்சனைகளானது எப்படிப்பட்டதாக இருக்கிறதாம்? கோட்டை தாழ்பாள்கள் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பெரிய அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்துவது அரிது என்றும் சொல்லுகிறது. பிரச்சனை ஏற்பட்டு விடுமானால் அதை தீர்ப்பது மிகவும் கடினமான காரியம் என்றும், அது கோட்டை தாழ்பாள்கள் போல் இருக்கும் என்றும் இந்த வசனமானது சொல்லுகிறது. இந்த வசனமானது ஒரு அரிதான காரியத்தை சொல்லுகிறது என்பது உண்மையானாலும் கூட, சகோதரர்களோடு கூட உள்ள உறவிலே நானும் நீங்களும் எவ்வளவு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நம்மோடு கூட பேச விரும்புகிற காரியமாக இருக்கிறது. உலகத்திலே எத்தனையோ பேரோடு கூட நாம் அநேக விஷயங்களிலே சமாளித்து கொண்டு போகிறவர்களாக இருக்கிறோம். அது பெரிய பிரச்சனையாய் அதிக நேரத்திலே மாறுவதில்லை, எளிதாக தீர்க்கப்படுகிறதா இருக்கிறது. ரோட்டிலே எத்தனையோ காரியங்கள் நடைபெற்றாலும் கூட சரி பரவாயில்லை என்று சொல்லி அப்படியே நாம் அதை கடந்து போகிறவர்களாக இருக்கிறோம். நாம் தொழில் பார்க்கும் இடங்களிலே, பணி செய்கிற இடங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அது மிகவும் மோசமான நிலைமைக்கு போவதில்லை, போக நாம் விடுவதும் இல்லை. அது எளிதாக தீர்க்கப்பட்டு விடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அதை நாம் பொறுத்து கொள்ளுகிறோம், அதை அப்படியே புறம் தள்ளி விடுகிறோம். இது உண்மையான ஒரு காரியம். ஆனால் சொந்த குடும்பத்துக்குள்ளே, சபைக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகளானது மிகவும் மோசமான நிலைமைக்கு நம்மை இழுத்துச் செல்லுகிறதாக இருக்கிறது என்பதை நாம் யாருமே மறுக்க முடியாது. உலகத்தில் உள்ள யாரோடும் நம்மால் பழக முடியும், எந்த நாட்டவரோடும் கூட நம்மாலே நல்ல உறவுகளை பேணி காக்க முடியும். ஆனால் ஒரே குடும்பத்திற்குள்ளே வரும் பொழுது பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாய் மாறி அது மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறதும் அது சரிப்படுத்த முடியாமல் போகிறதையும் நாம் நிஜத்திலே பார்க்கிறவர்களாயிருக்கிறோம். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. அப்படியானால் உலகத்திலே நாம் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அதிகமான முயற்சிகளை எடுப்பதை பார்க்கிலும் சொந்த குடும்பத்திற்குள்ளே சகோதரர்களாய் இருக்கிற நமக்குள்ளே நாம் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு எத்தனை அதிகமாய் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வெளியிலே நாம் ஜாக்கிரதையா இருக்கிறோம், ஆனால் குடும்பத்துக்குள்ளே அநேக நேரத்திலே நம்முடைய உறவுகளை பாதுகாப்பதற்கு அஜாக்கிரதையாய் நடந்து கொள்கிறோம். மிக எளிதாக தூக்கி எறிந்து போட்டுவிட்டு போய் விடுகிறோம். மிக எளிதாக அதை உடைத்து போடுகிறோம். அது தேவையில்லை என்று சொல்லி நாம் நினைத்து அதை நாம் விட்டு விடுகிறவர்களாக இருக்கிறோம். இது என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது பிசாசினுடைய வஞ்சனையா இருக்கிறது. அவன் என்றைக்குமே ஒன்றாயிருக்கிறவர்களை சேர்ந்திருக்கிறவர்களை விடமாட்டான். கணவன் மனைவிக்குள்ளே பெரிய பிரச்சனைகளை அவன் ஏற்படுத்துகிறான். காரணம், அவர்கள் இருவரும் ஒன்றாயிருக்கும் பொழுது அவர்களாலே வரப்போகிற நன்மை மிகவும் பெரிதென்பது பிசாசானவனுக்கு தெரியும். அதே போல சகோதரர்கள் ஒன்றாயிருப்பார்களானால் அது எத்தனை இன்பமான காரியம் என்று சொல்லி சங்கீதத்திலே வாசிக்கிறோம். சகோதரர்கள் ஒன்றாய் இருக்கும் பொழுது உலகத்திலே செய்யப்பட முடியாத, சாதிக்கப்பட முடியாத அநேக காரியங்கள் சாதிக்கப்படும் என்பதை பிசாசானவன் அறிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரே குடும்பத்தின் சகோதரர்கள், ஒரே தாயின் பிள்ளைகள் ஒன்றாயிருப்பார்களானால் பெரிய காரியங்கள் நிகழும் என்பதிலே சந்தேகமில்லை. அதே போல சபையிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற சகோதரர்களுக்கிடையிலே ஒருமனப்பாடு காணப்படுமானால் அவர்கள் உலகத்தை கலக்குகிறவர்களாக இருப்பார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் அறிந்த பிசாசானவன் அவைகளை சுக்குநூறாக உடைக்க பார்க்கிறார். நாம் அஜாக்கிரதையா இருப்போமானால் அந்த பிரச்சனைகள் மிகவும் மோசமாக மாறி அநேக விரிசல்களையும் அநேக பிளவுகளையும் பிரிவினைகளையும் நமக்குள்ளே ஏற்படுத்தி விடுகிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்திலே கொரிந்து சபை மக்களை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது சொல்லுகிறார். 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியா நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று சொல்லி அவர்களுக்கு இடையிலே இருந்த அந்த பிரச்சனையை அவர் எழுதுகிறார். ஒரே சபையின் பிள்ளைகள், ஆனால் அவர்களுக்கிடையிலே பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் எல்லாமே இருக்கிறது. மாம்சத்துக்குரியவர்களாய் நடக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உலகத்தோடு கூட மிகவும் சகஜமாக நடக்க நமக்கு தெரியும். எத்தனை பேரை சமாளிக்க நம்மால் தெரியும். பிரச்சனை வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு அதை பெரிதுபடுத்தாமல் போக நமக்கு தெரியும். காரணம், அதிலே சில லாபங்கள் நமக்கு உண்டு, அது நமக்கு தேவை என்ற உணர்வு நமக்கு உண்டு. அது இல்லை என்று சொன்னால் சில காரியங்களை செய்ய முடியாது என்பது நமக்கு தெரியும். ஆனால் சொந்த குடும்பத்திற்குள்ளே அந்த உறவு எத்தனை முக்கியம், அதன் மூலமாய் தேவன் சாதிக்க விரும்புகிற காரியங்கள் என்னவா இருக்கிறது என்பதை நாம் உணராததினாலே குடும்ப உறவுகளை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். அதை பேணி காப்பதற்காக அதிகமான சிரமத்தை நாம் எடுப்பதில்லை. அதே போல தேவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே உள்ள உறவையும் நாம் மிகவும் அஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்கிறோம். தேவன் எதற்காக நம்மை ரட்சித்தார், தேவன் எதற்காக ஒரே சபையிலே நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்று சொன்னால், நம்மை கொண்டு இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, தேவனுக்காக இந்த பூமியிலே பெரிய காரியங்களை செய்து முடிக்கும்படியாக தேவன் நம்மை இணைத்திருக்கிறார். அதை நாம் உணராதவர்களாய் இருக்கிறபடியினால்தான் அநேக நேரத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல், அந்த உறவுகளை பேணி காக்க நாம் முயற்சி எடுக்காமல் எளிதாக தூக்கி எறிந்து விடுகிறோம். ஒரே அப்பத்திலே பங்கெடுத்த பிள்ளைகள், ஒரே பாத்திரத்திலே பங்கெடுத்த பிள்ளைகள், சகோதரர்களாய் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு ஒரே சபையிலே கூடி வர முடியாமல் பிரிந்து போன காரியங்கள் இந்த உலகத்திலே ஏராளம் நடந்திருக்கிறது. அதை தான் இந்த வசனமானது சொல்கிறது. அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்துவது அரிது. அவர்களுடைய விரோதங்கள் கோட்டை தாழ்பாள்கள் போல் இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே இதற்கான அநேக உதாரணங்கள் இருக்கிறது. காயின் ஆபேலை பற்றி ஆதியாகமம் துவக்கத்திலேயே வாசிக்கிறோம். ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள். ஆபேல் எந்த தவறும் செய்யவில்லை. ஆபேல் விசுவாசத்தினாலே மேன்மையான காணிக்கையை தேவனுக்கென்று செலுத்தினான். அதுதான் அவன் செய்த ஒரு காரியம். அந்த நீதியின் செயலுக்காக காயின் கோபப்படுகிறான். தன்னை போல் அவன் செயல்படவில்லை என்பதற்காக, அவனைப் போல தேவன் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவன் மேல் கோபப்பட்டு அவனை கொலை செய்தான் என்பதை நாம் வாசிக்கிறோம். எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போகிறது. யாக்கோபு ஏசாவை பற்றி அதே ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆனால் ஏசாவு யாக்கோபும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாதவர்களாக, அவளை குறித்ததான தேவனுடைய திட்டத்தை உணராதவர்களாக வாழ்ந்தார்கள். இருவரும் இரட்டை பிள்ளைகளாக இருந்தார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக பிறந்தவர்களாக இருந்தார்கள். யாக்கோபு ஏசாவை ஏமாற்றினான். ஏசா யாக்கோபை கொலை செய்ய எத்தனம் பண்ணினான். அவர்களுக்கிடையில் எவ்வளவு பெரிய பிளவுகளும் எவ்வளவு பெரிய நஷ்டங்களும் அது பின்பதாக ஏற்பட்டது என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். யாக்கோபு வீட்டை விட்டு ஓட வேண்டியதாயிற்று. ஏசாவோ தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் இழந்து போனவனாக, கண்ணீர் விட்டு கதறியும் அதை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையிலே அவன் தள்ளப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பின் சகோதரரையும் ஆதியாகமத்திலே நாம் படிக்கிறோம். யோசேப்பு சகோதரர்களைப் போல நடக்கவில்லை. அவன் அக்கிரமத்தை விரும்பவில்லை. அவன் தரிசனமுள்ளவனாக வாழ்ந்தான். யோசேப்பை தகப்பனும் நேசித்தான். இதன் நிமித்தமாக யோசேப்பின் சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள். அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். வாய்ப்பு கிடைத்த பொழுது அவனை கொலை செய்ய பார்த்தார்கள். ஆனால் அதைவிட கொடூரமான காரியமாக அவனை அந்நிய தேசத்திற்கு அடிமையாக விற்று போட்டார்கள். இது வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அநேக காரியங்களிலே சிலவாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சகோதரர்களுக்கு இடையிலே இவ்வளவு பயங்கரமான காரியங்கள் நடக்க முடியுமா என்று சொன்னால் நடக்க முடியும் என்பதற்கான உதாரணங்கள் தான் இவைகளாக இருக்கிறது. தேவனுடைய ஊழியருக்கு இடையிலே இது நடக்க முடியுமா என்று சொன்னால் முடியும் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறதா இருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15வது அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 41வது வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இடையிலே பிரச்சனை ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் தான் முதலாம் மிஷனரி பயணத்தை மிக சிறப்பாக முடித்துவிட்டு திரும்பினார்கள். இரண்டாவது மிஷனரி பிரயாணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக மாற்குவை கூட்டிக் கொண்டு போவதை குறித்ததான காரியத்திலே இருவருக்கும் இடையிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பவுல் கூட்டிக் கொண்டு போகக்கூடாது என்று சொல்கிறார். காரணம், முதலாவது பிரயாணத்திலே பாதியிலே மார்க்கு விட்டு விட்டு வந்தபடியினாலே அவன் அதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லி பவுல் நினைத்தார். பர்னபாவோ அவன் வாலிபனாயிருக்கிறான், அவனுக்கு மற்றொரு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்பினான். இருவருக்கும் இடையிலே கடுமையான கோபம் உண்டது, கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்கள் ஊழியத்திலே ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள் சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இது சாத்தியமா? ஆம், சாத்தியம். ஆனால் இவர்கள் இருவரும் பின்பதாக ஒப்புரவாகுகிறார்கள். பவுல் தன்னுடைய தவற்றை உணர்கிறார். மாற்குவை பாராட்டி எழுதுகிறார். பர்னபாவும் பவுலும் தேவனுக்கு பிரியமான ஊழியக்காரர்களாக, மாற்குவும் பிற்காலத்திலே தேவனுக்காய் பெரிய காரியங்களை செய்கிறவனாக மாறுகிறான். பிரியமானவர்களே, பிரச்சனைகள் வருவது தவிர்க்க முடியாததா இருந்தாலும் சகோதரர்களுக்கிடையிலே வருகிற பிரச்சனைகளிலே நாம் ஜாக்கிரதையாயிருந்ததை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை நம்மால் தவிர்க்க முடியாமல் போனால், மதியினத்தினாலே பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமானால் அதை சரி செய்வதற்கு நாம் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது. கொலோசியர் 3வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக, தேவனுடைய சித்தம் செய்யப்படுவதற்காக சில காரியங்களை நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும். தேவன் நமக்காய் இறங்கி வந்தது போல, நம்முடைய பாவங்களை மன்னித்தது போல, நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்டது போல, நாமும் மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் செய்த காரியங்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவனுடைய நாமம் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காகவும் நாம் சகோதரர்களாக கூடி நின்று தேவனுக்காக இந்த பூமியிலே பெரிய காரியத்தை செய்வோமானால் அதுதான் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிற காரியமாயிருக்கும். இதன் மூலமாக நாம் வணங்குகிற தேவன் உண்மையுள்ளவர் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். அதன் மூலமாக தேவனுடைய சித்தம் இந்த பூமியிலே நிறைவேறுவதற்கு காரணமாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாம் என்ன காரியங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து தேவனுடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.